உலக அளவில் பெரும்பாலான அசைவ பிரியர்களின் முதல் சாய்ஸ் என்றால் அது பிராய்லர் சிக்கன் தான். மணமணக்கும் chicken sixty five, tandoori chicken, grill chicken, chilli chicken, boneless என அடுக்கிக் கொண்டே போகலாம். இதன் சுவையால் மக்கள் அதிக அளவு ஈர்க்கப்படுவதால் பிராய்லர் கோழிகளின் தேவைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. இதன் விளைவு இயற்கையாக அல்லாமல் செயற்கையாக பண்ணைகளில் பதின்ம இனப்பெருக்க முறையால் கோழிகள் வளர்க்கப்படுகின்றன. அதாவது நாட்டுக்கோழிகளைப் போல் அல்லாமல் மின் உஷ்ணத்தால் பொறிக்கப்பட்டு வளர்க்கப்படுகின்றன. மேலும் அதிக எடையுடனும் சதையுடனும் இருக்க வேண்டும் என்ற நோக்கமே மேலோங்கி நிற்கின்றது. செயற்கை மருந்துகள் மூலம் இந்த பிராய்லர் கோழிகள் சுமார் பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து நாட்களில் விற்பனைக்கு தயாராகி விடுகின்றன. இதனால் உடல் உறுப்புகள் முழுமையான வளர்ச்சி அடையாமல் பெரும்பாலும் முழுதாக இறக்கைகள் கூட முளைக்காத நிலையிலேயே விற்பனைக்காக கொடூரமாக கொல்லப்படுகின்றன. இந்த பிராய்லர் கோழிகளையும் அதன் முட்டைகளையும் தொடர்ந்து உட்கொள்ளும் அனைவருக்கும் உடல் உபாதைகள் முதல் பலவித நோய் அறிகுறிகள் தென்படுவதாக ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபணமாகியுள்ளன. பிராய்லர் கோழிகள் உண்ணும் உணவில் சுமார் பனிரெண்டு விதமான வேதிப்பொருட்களை கலக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் கோழிகளை நோய்கள் தாக்காதவாறு அளவுக்கு அதிகமான ஆன்டிபயோட்டிக்கை கொடுக்கின்றார்கள். இதன் விளைவு அந்த கோழியை உண்ணும் நமது உடலிலும் அந்த மருந்துகள் பல சிக்கல்களை ஏற்படுத்தி விடுகின்றது. பிராய்லர் கோழியின் சதையில் கெட்ட கொழுப்பு அதிக அளவில் உள்ளதால் அதை சாப்பிடும் போது நம் உடலில் கெட்ட கொழுப்பு சத்து அதிக அளவில் சேர்ந்து கல்லீரலில் வீக்கத்தையும் இரத்த அழுத்தத்தையும் ஏற்படுத்துகின்றது. மேலும் ரோக்சிர்சோன் என்ற மருந்து சிறுநீரகங்களிலும் கல்லீரலிலும் புற்றுநோய் மற்றும் குடல் புற்றுநோயும் உருவாவதாக தெரிய வந்துள்ளது. இது தவிர மஞ்சள் காமாலை, இரைப்பை, கல்லீரல் செயலிழப்பு என்று பல வியாதிகள் ஏற்படுவதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக பிராய்லர் கோழிகளை தொடர்ந்து உட்கொள்வதால் ஆண்களின் விந்துவில் உள்ள உயிரணுக்கள் கொல்லப்படுகின்றது. பெண் குழந்தைகள் பத்து பதினோரு வயதிலேயே பருவமடைந்து விடுகின்றார்கள். கோழிகள் அதிக சதையோடு வளர வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான மருந்துகளை ஊசிகளின் மூலம் செலுத்துவதே இதற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. இவற்றை கோழிகள் என்று சொல்வதை விட ரசாயன உரம் போட்டு வளர்க்கப்படும் ஒரு உணவுப் பொருள் என்றே கூற வேண்டும். மேலும் இந்த தொழில் அதிக லாபம் கிடைப்பதால் பல்வேறு நிறுவனங்களும் போட்டி போட்டுக்கொண்டு களமிறங்கி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றனர். ஆபத்து என்று தெரிந்தும் சுவைக்காக மட்டுமே சாப்பிட்டுவிட்டு நோய்களுக்கு நாமே வாசல் கதவை திறந்து விடுகின்றோம் என்பதை மறுக்க முடியாத உண்மை.
லங்காஸ்ரீ, உலகத் தமிழர்களின் இதய துடிப்பு. W W W dot Lankasri dot com.